Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் பதினாறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேர் கேட்டில் வந்து நிற்கிறாங்கப்பா. சாவித்ரியும் தாமரையும் வந்து கேட்டில் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒருத்தன் வந்து பார்க்குறான். யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கருப்பு வந்து கார் தொடச்சிட்டு இருக்கிறான். அவன் வந்து பார்த்துட்டு அதை வீட்டில் போயிட்டு அவங்க அப்பா தாட்டா சொல்கிறான். அதாவது ராசாங்கம் இருக்காங்கல்ல, அவங்களோட அவங்களோட அம்மாட்ட போய் சொல்கிறான். அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. எதுக்கு இங்கே வந்த, ஒன்றா தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. நாங்கள் வந்து கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் ரோட்டில் சுற்றிட்டு இருக்கோம், வயசு பண்ண வச்சுட்டு இப்படி ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிறப்ப வந்து ஏதோ தப்பாக நடந்தோமோன்னு பயமாக இருக்குது, எப்படி வந்து இவ்வளோ வச்சுட்டு நான் சுற்றிட்டு இருக்கிறது, எனக்கு வேறு வழியே தெரில, எனக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது, அன்னதானம்ட்டு கோயிலில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம், தங்குற இடத்துல வந்து ஏதாவது கிடைக்கிற இடத்துல தங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ட்டு இருக்க அவங்க எப்படி பார்த்தாலும் அம்மா இல்லை. ஸோ அவங்க வந்து ராசாங்கத்திட்ட போய் பேசுகிறேன், ஆனால் என்ன சொல்லுவாங்களா தெரியாதுன்ட்டு உள்ளே போய் பேசுகிறாங்க. எப்பா எனக்கு உன்கிட்ட ஒன்று பேசணும்ப்பான்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுமா அப்படிங்கிற சொல்ல, வெளியே அவன் தங்கச்சி வந்துருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயையோ அவன் ஏன் அங்கே வந்தா அப்படிங்கிற மாதிரி, ஏய் அவளை பற்றி இங்கே பேசாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கோவப்படுறாரு. அவர் தான் வந்து எதுவும் கிடையாது அப்படின்ட்டு வெட்டி விட்டாச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறா, போட்டும் எங்கேயோ போட்டும் என்னமோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க வந்து அதை ஏதோ சொல்கிறாங்க. எப்படி வந்து சாவித்ரி வந்து இவங்களை மேனிப்புலேட் பண்ணுறாங்களோ, அதாவது சாவித்ரி வந்து அவங்க அம்மாட்ட வந்து நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதை அப்படியே கொண்டு போய் அதை ராசாங்கத்தில் சொல்ல, என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எப்படி இவ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விடணும் அப்படின்லாம் வந்து என்னோட முடிவு கிடையாது, ஆனால் அவள் வாழ்றதுக்கு ஏதாவது வழி பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஈஸ்வரி அவளை இந்த வீட்டுக்குள்ளே விட கூட விட்டுறக்கூடாது அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. தமிழ் தான் வந்து உங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சவங்கள அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அது தாமரையும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அவளை வீட்டை விட்டு துரத்தணும், ஆனால் இப்போ வந்து நிற்கிறா, அவளுக்கு அதே தண்டனையாக கொடுக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த கொட்டாயில் வச்சு அவங்களுக்கு தண்டனையாக கொடுத்து அவங்க இருக்கிறதுக்கு மட்டும் இடத்த கொடுத்துருவோம், சோறை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஐடியா நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து அதை வச்சே உள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிறதான் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு அதை அப்படியே கொண்டு போய் வந்து வெளியே சொல்கிறாங்க. ராசாங்கமும் வந்து சரி என்னமோ பண்ணுங்க, ஆனால் வந்து மூஞ்சில முழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான்ட்டு இருக்க கருப்பை கூட்டிகிட்டு அப்போ தான் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீ வந்து உன்னை வீட்டுக்குள்ளே விட்டாங்க அப்படின்லாம் சொல்லல, ராசாங்கத்துக்கிட்ட நான் பேசி சம்மதிக்க வச்சிட்டேன் அப்படிமா சொல்லிட்டு கொண்டு போய் கொட்டாயில் கொட்டாயில் நிற்க வைக்கிறாங்க. என்னது இந்த கொட்டாயில் தான் நான் தங்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக் ஆகிறாங்க தாமரையும் சாவித்திரியும். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நல்லாவே இருந்தது. உங்களுக்கு இது வேணும்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவங்கள பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டு தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் இருந்தது. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.